கர்நாடக அணைகளிலிருந்து நீர்திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 13,217 கன அடியாக உயர்வு. பா.ஜ.க.வால் மட்டுமே ஜம்மு காஷ்மீருக்கு மாநில தகுதி வழங்க முடியும் என தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பிரதமர் மோடி பேச்சு. உலகம் முழுவதும் வாழும் மலையாள மக்களுக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ஆகியோர் ஓணம் திருநாள் வாழ்த்து. ஓணம் திருநாளையொட்டி தோவாளை சந்தையில் பூக்கள் விற்பனை அமோகம். வரத்து அதிகரிப்பால் அத்தப்பூ விலை சரிவு. தஞ்சை மாவட்டம் மருங்குளம் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு. திருச்சியில் நடைபெற்ற மக்கள் நீதிமன்றத்தில் 1,25,00,000 ரூபாய் இழப்பீடு வழங்கி 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் சமரசமாக முடித்து வைப்பு. மருத்துவ மாணவியின் படத்தை ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைத்தளங்களில் பரப்பிய தனியார் மருத்துவமனை மருத்துவர் சதீஷ்குமார் கைது. மதுரையில் களை கட்டும் புத்தக திருவிழா. தள்ளுபடி விலைக்கு விற்கப்படுவதால் புத்தகங்களை வாங்க மாணவ மாணவிகள் ஆர்வம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் காதலிப்பதாக கூறி சிறுமியை பாலியல் தொந்தரவு செய்த முஜிப் ரகுமான் என்ற இளைஞர் போக்சோவில் கைது. சேலம் மாவட்டம் சங்ககிரியில் கெயில் நிறுவனம் எரிவாயு குழாய் பதிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோட்டாட்சியர் அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகை.